எல்லாருக்குமே தெரியும், செக்யூரிட்டி கேம்ப் அதுதான் பேஸு. இவ்வளோ 10,000 செக்யூரிட்டி கேம்ப்ஸ் வந்து இந்த சென்னைக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
சென்னைக்கு.
ஸோ இது வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து இது ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து பண்ணால் அது நிச்சயமாக நம்ம செக்யூரிட்டி சைடுக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கும். இது பெரிய புது தொடக்கம். இது வந்து இப்போ நானும் இதில் இன்வால்வ் ஆகிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் இதுக்குள்ளே வந்தாலே, இது வந்து ஸ்ப்ரெட் பண்ணாலே வந்து நிறைய விஷயங்கள், நிறைய தவறான விஷயங்கள் தடுக்கலாம். உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஏதாவது ஒரு தப்பு நடந்தால் ஃபஸ்ட்டு கேட்குற விஷயமே வந்து Evidence வேணால் சிசிடிவி கேமரா காமிங்க.
Evidence.
அது நிறைய பேர் வந்து சிசிடிவி கேமரா இல்லாத இடங்கள் போய் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியுது எங்கே எங்கே இருக்குது, எங்கே இல்லைன்றது. ஸோ இது வந்து இது ஒரு புது இனிஷியேட்டிவ். ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக இந்தியா ஃபுல்லாகவே வந்துடுச்சுன்னா அது ஒரு பெரிய பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஒரு பெரிய எவிடன்ஸ் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி இது. ஸோ அதில் வந்து நானும் கலந்துக்கிறேன். என்னோடய நண்பர் வந்து ரிஜாய், அவர் வந்து அவரோட இந்த புது தாட் இது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் இவர் சொல்லும்போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி நான் கேட்டதில்லை. So I wanted to be part of it. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு entertainment.
Yeah, more details we can give in the flight.
More details அப்புறம் பேசலாம் கண்டிப்பாக.
சார், thalapathy 69 kaithi 2 எப்படிங்க சார்?
ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு thalapathy 69. kaithi 2 வந்து நெக்ஸ்ட் இயர் தான். ஸோ
சார், தமிழ் சினிமாவில் வந்து நடிகர் விஜய் வந்து கடைசி படத்தோட
இல்லை, அதெல்லாம் வந்து என்னவோ
இல்ல இல்ல, உள்ள போ, உள்ள போ.
இல்லை சார், அது ஒரே ஒரு Question sir.
Sir.
Boarding pass കിട്ടിയില്ല അല്ലേ?
ஆ Boarding pass என்ன சார்?
I'll give sir.
தளபதி வந்து கடைசி படத்தோட தமிழ் சினிமாலேருந்து வெளியே போறாரு.
ஐயோ, அது யோசிக்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இருந்தாலும் அரசியலில் வந்து அவர் காலடி எடுத்து வைக்க சொல்ல அதை பற்றி
அவரோட என்னோட my best wishes. ஏன்னா one of my favourite stars, நம்ம எல்லாம் ஃபேவரேட் ஸ்டார்ஸ். அவர் வந்து இன்னொரு பெரிய விஷயம் சாதிக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ நாங்கள் full support for him. Thank you,
சரி sir.
Tamil சினிமாவோட
thank you.
Sir, thalapathy 69
support அவருக்கு இருக்குமா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அரசியல் தானா உள்நோக்கம்?
எமில்.
சார்.